அது இளைஞர்கள் இதே மாதிரி ஆட்டு பண்ணை வைக்கலாமா? 40,000 50,000 வருமானம் வருமா?
கண்டிப்பாக வைக்கலாம், வரும், கண்டிப்பாக வைக்கலாம். கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாம், கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாம், வாங்கலாம், வாங்கலாம்.
ஒரு வாத்தியார் சம்பளம் வாங்கலாமா?
முட்டுக்கும் விரும்புவாங்க, பெருநாளுக்கும் அந்த குட்டி தான் ஆசைப்படுவாங்க. அப்படிங்கும்போது ஆமாம், நல்லா பெருசாக வரும்.
ஓ, அப்படி அந்த லெவலுக்கு வளரும் பெரிய
அந்த சைடு உள்ளவங்களாம் 50 ரூபா, 60 ரூபா, 1 லட்ச ரூபாய்க்கு வரலாம் விற்காங்கல்ல ஒரு கிடாய.
எத்தனையா?
ஆமாம், ஒரு கிடாய் ஆட்டுக்குன்னு வாங்குறவங்களாம் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போறவங்க ரொம்ப பேர் இருக்காங்கல்ல.
அது உண்மைதானா?
அது உண்மைதான்.
1 லட்ச ரூபாய்க்கு கிடா
1 லட்ச ரூபாய்க்கு கிடாய் வித்துக்கிட்டு தான் இருக்கு. கறி எடைக்கு வந்து 28 கிலோ, 25 கிலோ, அதாவது அந்த பெருநாளை ஒட்டி அவ்வளவுக்கு வந்துடும்.
கறி எடைக்கு அவ்வளவு இருக்கும்.
இப்போ இருக்காது, வந்துடும்.
25 கிலோ இருந்து 30 கிலோ ரேஞ்சுக்கு வந்துடும் கறி மட்டும்.
ஆமாம்,
பக்ரீத்துக்கு ஒரு 100 கிடா வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குட்டிக்கு மாசம் 1000 ரூபா கிடைக்குமா? அந்த ரேஞ்சில் கிடைக்குமா? எப்படி லாபம் கிடைக்கும்னா கண்டிப்பா வரும்.
ஏன் வரும், 1000 ரூபா வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
10 மாசம் வளர்த்தா ஒரு குட்டியில 10,000 ரூபா வாய்ப்பு இருக்கு.
அந்த குட்டி ஏதோ நல்லா பார்க்கணும், ஏதோ இது இல்லாமல் பார்த்தா கண்டிப்பாக 1000 ரூபா வரும், மாதம் 1000 ரூபா.
பொட்டுக்குட்டியோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? ஏன் இந்த பொட்டுக்குட்டி ரகத்தை வாங்குனீங்க?
பெருநாளுக்கு பொட்டு குட்டி தான் கேட்பாங்க. மயிலம்பாடி அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. பக்ரீத்துக்கு மட்டும்தான், பக்ரீத் மட்டும்தான்.
பக்ரீத் மட்டும் தான், வருஷம் வருஷம் பக்ரீத் மட்டும்தான்.
வேறு இடையில எங்கேயுமே விற்கிறது கிடையாது. எட்டையாபுரத்தில் சந்தையில் வாங்குவோம். சம்சாரத்தை நல்ல குட்டியாக இருந்தால் வாங்குவோம். 4-5 மாதம் குட்டி வாங்குவோம். பெருநாளை ஒட்டி வந்தால் பெரிய கிடாயும் வாங்குவோம். ஜோடி 20 ரூபாய்க்கு அந்த மாதிரி வாங்கி ஒரு 4 மாசத்துல விற்கிற மாதிரி அப்படி வாங்குவோம்.
பக்ரீத்தை நெருங்கும் முச்சுல ஒரு மாசம் முன்னாடி, 2 மாசம் முன்னாடி
நெருங்கும் போது ஆமாம், அப்பவும் வாங்குவோம். நல்ல கொம்பு குட்டியாக சந்தையில் வாங்குவோம். எல்லாம் எட்டையாபுரம் தான் சந்தையில் வாங்கினது.
எட்டயபுரம் தானே சந்தையில வாங்கினதுதான்.
இதை விட நல்ல கலர் இருக்கு, இது கொஞ்சம் பரவாயில்லாத கலர்.
என்னோட கொம்பு சைஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்க.
வருஷம் ஒன்றா போகுது இது. இதில் முக்கால்வாசி எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுச்சு, பல்லு போட்டுச்சு. இந்த கிடாய் அந்த கிடாயில ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுச்சு.
பக்ரீத்துக்குன்னா எத்தனை மாசத்துல வாங்கி வளர்த்தா நல்லா இருக்கும் அண்ணாச்சி?
உடனே பக்ரீத் முடிஞ்ச உடனே வாங்கினா 4 மாசம் குட்டி வாங்கலாம். இல்லாட்ட கொஞ்சம் பெரிய குட்டியாக தான் வாங்கணும். ஒரு 6 மாசத்துல வாங்கினோம்னா வாங்கணும்.
6 மாசம் 8 மாசம் குட்டி தான் வேணும்.
அப்பதான் பெருநாள் விற்கும் போது நல்ல போட்ஸா இருக்கும். இல்லை அப்போ சிறுசா வாங்கினா அப்போ கொம்பு இருக்காது, விற்பனை விற்க முடியாது. கறிக்கு தான் விற்கணும். பெருநாளுக்குன்னு அது போகாது.
பெருநாளுக்குன்னா மக்கள் அப்ப எப்படி விரும்புதாங்கன்னு சொல்றீங்க? 2 பல்லு தான் விரும்புதாங்களோ?
2 பல்லு தான். 2 பல்லு போட்டதான் தான் வாங்குவாங்க. பல்லு போடலன்னா அதுக்கு வயசு பூர்த்தி ஆகலன்னா அதை வாங்க மாட்டாங்க.
இதெல்லாம் கொம்பெல்லாம் உருவி விட்டாச்சா இல்லையா?
எல்லாமே உருவி விட்டாச்சு, எல்லா கிடாயுமே உருவி விட்டாச்சு.
எந்த மாசம் வாங்குனீங்க? இது வாங்கின மாசம் இது பக்ரீத் முடிஞ்ச
பக்ரீத் முடிஞ்சு அடுத்து ஒரு மாசத்துலயே வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வாங்கணும். மொத்தமா வாங்கல, சந்தைக்கு வார வாரம் போவோம். 10 5 அங்கே கிடைக்கிறது அப்படியே வாங்கிட்டு வந்தோம். 6 மாசம் கொம்பு கொஞ்சம் பெருசா வந்தோடனே உரியிடும். ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது உரியிடுவோம். இத்தனை மாசம்லாம் இல்லை, ரொம்ப உருவமா இருந்தா உரிடுவோம். இன்னும் 10 வருஷமா பெருநாளுக்கு தான் வைப்போம். இடையில விற்கதே இல்லை. பொட்டு குட்டி தான் மயிலம்பாடி வாங்கவே மாட்டோம். ஏதாவது 1 2 வேணா மயிலம்பாடி இருக்கும், மற்ற எல்லாமே பொட்டு தான்.
அப்படியா?
எல்லாமே பெருநாளுக்கு தான். இடையில 3 மாசத்துக்கு ஒரு ஆட்டியோ அப்படி இடையில கொடுக்குற மாதிரி இல்லை, பெருநாளுக்கு மட்டும்தான். மட்டும்தான்.
பொட்டுக்குட்டி மயிலம்பாடிக்கு ஈக்குவலா வளருதா? வளர்ச்சி இருக்குதா?
நல்லா இருக்கும். என்ன கொஞ்சம் அது சீக்கிரம் உண்டாயிரும், இது கொஞ்சம் நாளாகும். ஆனா மற்றபடி எதாவது இது நல்லா தான் இருக்கும். அது கறிக்கேனாலும் இதைத்தானே விரும்புறாங்க. மயிலம்பாடியை விட பொட்டுக்குட்டி தான் கறிக்கடைக்காரனு விரும்புறாங்க.
2 பல்லு போட்டுட்டா
இது 2 பல்லு போட்டுச்சு. 1.25 வருஷம் ஆச்சு. இன்னும் 4 மாசம் இருக்குல்ல, இப்போ வந்து அதோட வளர்ச்சி என்னமோ தான் இருக்கும்.
அப்படியா?
இவெல்லாம் அந்த மழை டயத்துல எல்லாம் மெலிஞ்சு போயிருக்கு. இனிமேல் அது சரியாயிரும். 50 கிலோக்கு மேலே வந்துடும். உயிரோட 60 கிலோ கூட வரும்.
உங்ககிட்ட இது வரைக்கும் வளர்த்த இதுல கூண்டது எவ்வளவு வரைக்கும் வந்திருக்கு? ஏதாவது ஒரு கிலோ சில நேரம் 70 கிலோ 80 கிலோ எல்லாம் வந்திருக்கும்.
முழு எடைன்னு இல்லை, கிடாய் 35 ரூபாய்க்கு வித்துருக்கோம் ஒரு கிடாய். அந்த முழு எடைன்னு நாங்கள் போட்டதில் மொத்தமாக சந்தையில் வந்து இப்போ 35 ரூபாய்க்கு வித்துருக்கோம் ஒரு கிடாய்.
ஒரு கிடா வந்திருக்கும்.
ஜோடி எல்லாமே 40 ரூபாய்க்கு கீழே குறைஞ்சி வித்தது இல்லை, 40 ரூபாய்க்கு மேலே தான். மொத்தமாக இங்கே வந்து வியாபாரி வாங்குவாங்க. அப்போ 40 ரூபாய்க்கு குறைஞ்சி வித்தது
நீங்க விற்கிறது எப்படி? எடை மதிப்புல விற்பீங்களா இல்லாட்டி?
இல்லை. இல்லை, இடம் மதிப்பெல்லாம் இல்லை.
பார்த்து இது பண்ணி ஆமா, இட மதிப்பு கிடையாது.
கண் மதிப்பு தான்.
தெரிஞ்சாலும் வந்து வாங்குறாங்க. சங்கரன் கோயில் புளியங்குடிக்காரங்க 2-3 பேர் அவங்க தெரியும். அவங்க 4 பேர்த்த கூட்டு வந்து இங்கே வந்து வாங்குவாங்க. இல்லை பாம்பு கோயிலில் கொண்டு போய் விற்போம். பாம்பு கோயில் சந்தைக்கு போவோம்.
இப்போ எத்தனை குட்டி கிடக்கு இதுல?
இதுல 53 குட்டி இருக்கு.
இன்னும் எத்தனை சேர்க்கணும்?
இனி எப்படி உங்க 30 குட்டி சேர்த்துருவோம்.
ஒரு 100 குட்டிகிட்ட வந்துடும் மொத்தத்துல.
ஆமா, ஒரு 80 குட்டி 90 குட்டி வந்துடும். சந்தையில கொஞ்சம் வரமாட்டேங்குது, இல்லாட்ட வாங்கிடுவோம். கொஞ்சம் பொடி பொடி குட்டியா வருது. அதை வாங்கி இப்போ இந்த வருஷத்துக்கு விற்க முடியாது. கொஞ்சம் நல்லா கொம்பு குட்டியா வாங்கணும். ஜோடி 20 ரூபாய்க்குனாலும் வாங்கணும். வேற சம்சாரி எங்கேயும் கிடந்தாலும் பொட்டு குட்டி தான் வாங்குவோம்.
பொட்டு குட்டி தான் உங்க விற்பனைக்கு ஈஸியா இருக்கு.
ஆமா, அதான் அவங்க வந்தோடனே உடனே வாங்குவாங்க. இதுனா ரொம்ப கஷ்டப்படும் விற்கிறதுக்கு.
மயிலம்பாடி
ஆமா, மயிலம்பாடி வாங்கவே மாட்டாங்க. பொட்டு குட்டி தான். இல்லை இந்த மாதிரி கலரா இருந்தா கூட வாங்கிட்டு போயிருவாங்க.
அப்படியா?
இந்த மாதிரி செவல கலர் இருந்தாலும் வாங்கிட்டு போயிருவாங்க.
ஓ, செவல கலருன்னா
அந்த மயிலம்பாடி இருந்தா தான் வாங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. ரேட்டும் ரொம்ப கம்மியா தான் போகும். இந்த ரேட்டு மாதிரி போகாது.
மயிலம்பாடி அப்போ உங்க மதுரைக்கு வடக்க தான் கொஞ்சம் வாங்குவாங்களோ?
அங்கிட்டு அவங்க கண்டங்கருப்புன்னு அதைத்தான் வாங்குவாங்களே. இதை மயிலம்பாடியை மேக்சிமம் எங்கேயுமே விரும்ப மாட்டாங்க. வந்து கண்டங்கருப்பு நாட்டாட்டம் கிடாய் மாதிரி கண்டங்கருப்புன்னு அதைத்தான் வாங்குவாங்க. அவங்களே இப்போ பொட்டு குட்டி தான் விரும்புவாங்க. இங்க வந்து மதுரைக்காரங்களே வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க.
அப்படியா? பந்தயத்துக்கு வாங்கிட்டு போவாங்களோ?
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. முட்டுக்கிடாய்க்கு வாங்கிட்டு போயிருக்காங்க. இங்க இருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. கிடாய் 30 ரூபா 33 ரூபாய்க்கு நம்மகிட்டே வாங்கிட்டு போயிருக்காங்க. நல்லா கொம்பு குட்டியா இருந்துச்சா நல்லா வந்துச்சு. கொம்பு இல்லைன்னா கொஞ்சம் விற்பனை கம்மி தான். நல்லா கலரா இருந்தாலும் கொம்பு கட்டையா இருந்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. கொம்பு இருக்கணும்.
கொம்பு வேணும்.
தெளிவு கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் கொம்பு அந்த அந்த சைஸ் நல்லா இருந்துச்சுன்னா பார்க்க பார்வையா இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போவாங்க. ஆனா அவங்க வந்து கடைசி வாரம் தான் வந்து வாங்குறாங்க. ஏன்னா முதல்ல வந்து வாங்கிட்டா வீட்டுல போட்டு பார்க்க முடியாதுன்னு கடைசி வாரம் வாங்குவாங்க. ஒவ்வொருவங்க 4-5 குட்டி வாங்கும் போது மொத்தமா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வாங்கிக்கிடுவாங்க. அவங்க ஒரு மாசம் வீட்டுல வளர்க்கணும், அதனால ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டு போட்டு போயிடுவாங்க. இல்லாட்ட நம்மகிட்ட அட்வான்ஸ் போட்டு அடையாளம் போட்டு தொழிலே விட்டு போயிடுவாங்க. அந்த டைம் வந்து பிடிச்சிட்டு போவாங்க. இந்த குட்டிக்கு கொம்பு உருவலை. இது வந்து நான் இப்போ இடையில வித்துருவோம் அப்படின்னு நினைச்சு கொம்பு உருவாம போட்டேன்.
ஓ,
அப்ப மற்ற குட்டிக்குள்ள நல்லா உரி இருக்கு. இந்த கொம்புக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கும். அது நல்லா ஸ்ட்ராங்கா தெரியும். இது கொஞ்சம் ஓலை கொம்பா இருக்கும்.
இது இன்னும் உருவ முடியுமா இல்லாட்டா இப்படியே இந்த வருஷம் அவ்வளவுதானா?
இது என்ன இல்லை, இது அவ்வளோ இது என்ன உருவ முடியாது. உருவுனா உள்ள குறுக்கு உடஞ்சிருவோம்.
ஓ, ரொம்ப பெருசாயிட்டோம்.
அதனால பெருசாயிடுச்சு. இதை உருவ முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படும்.
பக்ரீத்துக்கு வாங்குறவங்க குட்டியில என்ன என்ன இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கொம்பு உடையக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பாங்க.
கொம்பு உடையக்கூடாது. நல்ல கலரு ஒச்சம் இது இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஒச்சம்னா
ஏதாவது கால் வளசல் இருந்தாலே வாங்க மாட்டாங்க. கால் வந்து வளைஞ்சிருக்கும். ரொம்ப குட்டி எடை கூட கூட கால் வளைஞ்சிரும் வெளி உள்ளே கிடந்தா. அதுக்கு தான் நாங்கள் கொஞ்ச நாள் காட்டுக்கு பார்த்துவோம். கொம்புல புண்ணு இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. அதான் முட்டி போட்டு புண்ணு வந்துடும் அந்த இதுல. அப்படி இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. எந்த ஒச்சமும் இருக்கக்கூடாது.
சிலது காதுல போற வழியில இந்த கம்பி கிம்பி கிழிச்சுது,
அது வாங்க காது அதுக்கு இது ஆயிடுச்சுன்னா வாங்க மாட்டாங்க. காது மூலியா இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. தாலி குட்டி வாங்க மாட்டாங்க. தாலி இருந்தா வாங்க மாட்டாங்க.
தாலி கிடக்க கூடாது
ஆமா, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும். எந்த குறையும் இருக்கக்கூடாது. குட்டியில ஒச்சமே இருக்கக்கூடாது.
அப்படின்னா ஒரு 100 குட்டி வளர்த்தா எப்படியும் ஒரு 20 குட்டி கழிஞ்சிரும்ல. பொச்சம் கிச்சன் வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஒரு நாளுக்கு வாங்குறவங்க செலக்ட் பண்ணி தான் வாங்குவோம். இப்போ நான் வாங்குறோம்னா தாலி இருந்தா வாங்க மாட்டோம். தாலி உள்ள குட்டி வாங்க மாட்டோம்.
சந்தையில வாங்க மாட்டீங்க.
அப்படி வாங்கினா இடையில அதை வித்துருவோம். கறி கடைக்காரனுக்கு எதுக்காவது வித்துருவோம். மற்றபடி காலு எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்து தான் வாங்குவோம்.
சிலதுக்கு கொம்பு கட்டையா இருக்கலாம், அது வளர்ந்துருமா எல்லாம் எப்படி?
அது வந்து கட்டையா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு சில கொம்பு நல்லா பெருசா இருக்கும். இந்த கொம்பு நல்லா பெருசா இருக்கு, ஆனா கொஞ்சம் லேசா இது உரி விட்டதா நான் ஓலை கொம்பா இருக்கு. அந்த கொம்பு சிறுசா இருந்தாலும் அது நல்லா கட்டியா தடிமனா இருக்கும். உரி விட்டா ரொம்ப கொம்பு நீளமா வராது.
அகலமா இருக்கும், பெருசா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும்,
ஸ்ட்ராங்கா இருக்கும், கொஞ்சம் கட்டையா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் பார்க்க அழகா இருக்கும்.
பார்க்க அழகா இருக்கும்.
சிறுசா இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
பக்ரீத்துக்கு மட்டும் வளர்க்குறது நல்ல சக்சஸா, இல்லாட்டா 100 நாள் வளர்க்கறது சக்சஸா உங்களுக்கு தெரிஞ்சது?
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. இதைத்தான் நாங்கள் வருஷம் வருஷம் கொடுக்கோம். அப்படியும் விற்காங்க. 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி விற்று ரொட்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது அவங்களுக்கும் அது நல்லா தான் இருக்கு.
இல்ல ஒரு வருஷம் வளர்க்கனா கொஞ்சம் கஷ்டம்ல, ரிஸ்க்ல, தீவனங்கள் நிறைய போடணும்.
ஆமா, கொஞ்சம் இன்னும் நாள் நெருங்க நெருங்க கிடாய் பெருசாகும் போது கொஞ்சம் கஷ்டம் தான். சண்டை போடும், ஏதாவது ஒன்று ஆகும். அது மாதிரி கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் நான் கொஞ்சம் பராமரிக்க நல்லா பார்க்கணும்.
உங்க வீட்டுல எல்லாம் சப்போர்ட் எப்படி இருக்கு எல்லாரும்?
நான் எல்லாருமே அப்பா தம்பி எல்லாரும் 3 பேரும் ஒன்றா தான் பார்ப்போம்.
இப்போ எல்லாரும் சப்போர்ட்.
ஆமாம், எல்லாருமே. ஆமாம்,
நான் பக்ரீத்துக்கு ஒரு 100 கிடா வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குட்டிக்கு மாசம் 1000 ரூபா கிடைக்குமா? அந்த ரேஞ்சில் கிடைக்குமா? எப்படி லாபம் கிடைக்கும்னா?
ஏன் வரும், 1000 ரூபா வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா வரும். 10 மாசம் வளர்த்தா ஒரு குட்டியில 10,000 ரூபா வாய்ப்பு இருக்கு,
அந்த குட்டி ஏதோ நல்லா பார்க்கணும். இது இல்லாமல் பார்த்தா கண்டிப்பாக 1000 ரூபா வரும், மாதம் 1000 ரூபா வரும் வரும் வரும்.
வரும். ஏன்னா சிலர் கிடைக்குங்காங்க, சிலர் ஒண்ணுமே கிடைக்கலங்காங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பரவாயில்லாமல் வரும்.
வரும்.
வரப்போய் தான் நான் போட்டு வச்சுருக்கோம்.
குட்டி வாங்கிட்டு வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு சந்தையில இருந்து அந்த 50 குட்டி வருதுன்னு வச்சுக்கோங்களேன்,
நான் வாங்கிட்டு வந்தோடனே முதல்ல ஊசி போட்டுருவோம், பிபிஆர் போடுவோம். பிபிஆர் தான் மெயின்.
வந்த அன்னைக்கே பிபிஆர் போட்டுருவீங்களா?
வரும்போதே மருந்தே வாங்கிட்டு வந்துருவோம். பிபிஆர் கிரீம் டானிக் முதல்ல கொடுத்துருவோம். அதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்ற வேலை. ஏன்னா அது பிபிஆர் போடலன்னா காய்ச்சல் வந்துச்சுன்னா ஒன்றுக்கு வந்தால் எல்லாத்துக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பிபிஆர் தான். அதுக்கப்புறம் இட வசதி கொஞ்சம் நல்லா பெருசாக நல்லா அகலமாக நல்லா இருக்கணும். காத்தோட்டமாக படுக்கிற மாதிரி நல்லா இருக்கும். கொசுக்கடி இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா குட்டி நல்லா இருக்கும். இந்த மழை டயத்தில் காணை வந்துடும், காணை ஊசி போடுவோம்.
எஃப்எம்டி வாய்க்கான கால்கானம்மா,
காணை ஊசி. ஆமாம், அது வந்து கார்த்திகை மாசத்துல போட்டுருவோம், எல்லா குட்டிக்கும் போட்டுருவோம்.
மழைக்கு முன்னாடியே போட்டுருவீங்க.
மழைக்கு முன்னாடி போட்டுருவோம். அதான் அம்மா ஊசி போடுவாங்க, ஆட்டுக்கு போடுவாங்க. அது நம்ம வந்து கிடாய்க்கு வந்து நான் போட்டது இல்லை, அதெல்லாம் போட மாட்டேன். அதெல்லாம் போட்டால் ஆடு கிடாய் உடையும். அதனால இது வரைக்கும் நான் போட்டது கிடையாது.
இந்த ரெண்டுமே போதும் ஓரளவுக்கு.
ரெண்டு போதும். இதே 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி மயிலம்பாடி விற்கிறவங்க பிபிஆர் மட்டும் போட்டால் போதும். இந்த காலத்துல மழை வர டயத்துல மயிலம்பாடி குட்டி வாங்கினா பிபிஆரும் போடணும், காண ஊசி ரெண்டும் போடணும்.
மற்றபடி நோடி ஏதாவது நோய்க்கு ரொம்ப வருதுன்னு தெரிஞ்சுன்னா அம்மா ஊசி அண்ணா ஒரு டைம் வந்துச்சுல, ரொம்ப அம்மா வந்துச்சுல ஒரு.
அம்மா ஊசி அப்படி ஏதாவது வெளியில வந்துச்சுன்னா போட்டு தான் ஆகணும். வேற என்ன பண்ணாம இந்த சைடு எதுவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சா போட வேண்டாம்.
ஆமா,
ஒருத்தங்க இந்த டயத்துல இந்த காலத்துல அப்படி போட்டுருவாங்க, முதல்ல வருது அப்படின்னு. அப்படி நம்ம போட மாட்டோம். ஏதாவது இங்கனக்குள்ள வர்ற மாதிரி இருக்கு வந்திருக்கு அப்படின்னாலும் மட்டும் போட்டுக்கணும். அது நாங்க வந்து கிடாய்க்கு போட மாட்டோம். ஏன்னா இது காடு ரொம்ப தூரம் போகும், ஆடுக வெளியூருக்கு பக்கத்து ஊர் வரை போகும். அதனால அவங்க எல்லா ஆடும் சந்திக்கும், அதனால போடுவாங்க. நம்ம வந்து இங்க பக்கத்துலேயே போயிடுவோம். அதனால ஊசி எல்லாம் அந்த அம்மா ஊசி போட மாட்டோம்.
இது காலையில எத்தனை மணிக்கு மேய போவோம்?
11 மணிக்கு 10.
காலையிலே போயிட்டு
ஆமா, போயிட்டு ஒரு 2-3 மணிக்கு வரும். அங்கே சும்மா போய் மரத்தில் போய் நிழல்ல போய் படுத்து கிடக்கும், அவ்வளோதான். உங்க வீட்லயே இறை போட்டு இறை சாப்பிட்டு தான் போவோம். அதனால கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கட்டும்னு அப்படியே வெளியில படுத்துட்டு போவோம். குளத்துல தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வரும்.
ஓ படுத்து படுத்து கிடந்தா செமிக்காது, பசி எடுக்காது, அதுக்காக ஒரு வாக்கிங் மாதிரி.
ஆமா, படுத்து. ஆமா ஆமா, இங்கனக்குள்ள இருந்தா வேக்காடாத்தனம் காத்தோட்டமா இருக்கணும், அப்படி படுத்துட்டு போயிடும்.
இல்லை ரொம்ப தூரம் அலைஞ்சா குட்டி மெலியும் அப்படிம்பாங்களா கிடா குட்டி.
ரொம்ப தூரம் இல்லை, அப்படி இல்லை, கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு வரும். அப்படி எல்லாம் மெலியாதானே. சரி, சாப்பிட்டதுக்கு உள்ளே கிடந்தா வெக்கையா தானே இருக்கும் அப்படின்னா காத்தோட்டமா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாக்கிங் மாதிரி தான்.
ஒரு ரவுண்ட் ஒரு வாக்கிங் மாதிரி மட்டும் அங்க போய் மேயுமா எல்லாம்?
அதுக்கு அது கொஞ்ச நேரம் மேயும் பிறகு எல்லாம் விளாண்டுக்கிட்டு தான் இருக்கும். கூச்சி கூச்சி ரொம்ப எல்லாம் மேயாது, ஆடுக மாதிரி மேய்ஞ்சிக்கிட்டே எல்லாம் இருக்காது.
அண்ணாச்சி, இந்த குடல் புழு மருந்துன்னு சொன்னீங்களா, எத்தனை டைம் கொடுப்பீங்க மொத்தம்?
ஆமா, 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாங்க. 3-4 மாசத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம், போதும்.
அவ்வளோ போதும், 3 மாசம் ஒரு டைம் போதும்னா.
அதுக்கு இடையில மாறி இடையில கொடுக்கவும் கூடாது, உடல் புண்ணாகிடும். அது பவர் கொஞ்சம் கூட அடிக்கடி அதை கொடுக்கக்கூடாது. பிபிஆர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போடுவோம். பிபிஆர் போட்டோடனே அந்த குடப்புழு மருந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு 4 மாசம் 5 மாசம் அதுக்கப்புறம் கொடுப்போம். அது மாறி மாறி அடிக்கடி கொடுக்கணும். அடிக்கடி சத்து டானிக்கு வேணா வேற கொடுத்துக்கிடுவோம்.
தோல்ல ஒரு ஊசி போடுவேன்னு சொல்லுவாங்களா, இந்த குடல் புழு ஊசி, அது நீங்க ஏதாவது போட்டிருக்கீங்களா இது வரைக்கும்?
குடல் புழுக்கு நாங்கள் மருந்து தான் கொடுத்துருக்கோம், ஊசி போட்டதில்ல. தோல் பிபிஆரும் அந்த தோலில் போடுறது.
தோல்ல ஊசி ஒண்ணு போட்டது இல்லைன்னா?
மற்ற இது ஊசியெல்லாம் நாங்கள் போட்டோம்.
இல்லை, சில பண்ணைகள்ல தோல்ல ஊசி ரொம்ப நல்லா இருக்கு அப்படி இப்படிங்காங்க.
அப்படி அதெல்லாம் நாங்கள் போட்டதில்லை. நாங்கள் மருந்து மட்டும்தான் ஊற்றுவோம்.
போட்டது இல்லை. இன்னும் பக்ரீத் ஒரு 5 மாசம் தான் இருக்கு. இதுக்கு முடி கிடிலாம் வெட்டணுமா எப்படி என்ன? அது முடி வெட்டினா தான் சிலர் நல்லா உண்டாகுது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக முடி வெட்டணும். இப்போ இந்த கிடாயை நான் குளிப்பாட்டவே இல்லை. மழைக்கு முன்னாடி குளிப்பாட்டினது. இப்போ மழை வர்றதுனால காய்ச்சல் வந்துடும், பனி அடிக்கிறதுனால இன்னும் குளிப்பாட்டவே இல்லை. குளிர் டைம்னால இன்னும் குளிப்பாட்டாமல் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு வாரத்தில் எப்படி எல்லாத்தையும் கண்டிப்பாக குளிப்பாட்டணும். குளிப்பாட்டி முடியை பறிச்சிடும். எல்லாத்தையும் சூப்பராக முடி பறிச்சிடும். பறிச்சா தான் அந்த டயத்தில் பெருநாளை ஓட்டி கொஞ்சம் பாலிஷாக தெரியும். இப்படியே இருந்தால் அசிங்கமாக தெரியும். இது இப்போ அழுக்கா முடி ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இது நல்ல இடம் இருக்கும், ஆனால் பார்வை இல்லாமல் இருக்கும். குட்டி தெளிவாக இருந்தாலும் இந்த முடி வந்து பார்வை தெரியாது. அதே முடி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா சைனிங்காக நல்லா இருக்கும்.
முடி பறிக்கிறதெல்லாம் யாரு பறிப்பா? நீங்க பறிப்பீங்களா இல்லை ஆட்களை வச்சு பறிப்பீங்களா?
இல்லை ஆட்களை வச்சு தான் பறிப்போம், நாங்கள் பறிக்க மாட்டோம்.
எப்படி அமௌண்ட் எல்லாம் கேட்பாங்க ஒரு ஆளு குட்டிக்குன்னா?
நம்ம வந்து அது டெய்லி சம்பளம் மாதிரி கொடுத்துருவோம். மற்ற வேலைக்கு போகிறவங்க ஒரு 1000 ரூபா, மொத்தத்தில் 1000 ரூபா கொடுத்துருவோம் ஒரு நாள் சம்பளம்.
ஒரு நாள் உட்காந்து ஒரே நாள்ல பறிச்சிருவாங்களா?
பறிச்சிருவாங்க, பறிச்சிருவாங்க.
ஓ, நீங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஆமாம், நாங்கள் பிடிப்போம், அவங்க பறிச்சுக்குவாங்க. மிஷினில் பறிக்க மாட்டோம். இந்த கத்திட்டு தான் இது தான் பறிப்போம். இந்த வட்டம் தான் மிஷின் வாங்கலான்னு பார்க்கு.
சரி, செம்மறி கிடா வளர்ப்புல வந்து மாசத்துக்கு 4 கிலோ கூடுது, 5 கிலோ கூடுது அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. உங்க வளர்ப்புல இது எவ்வளவு கூடுது? என்ன
போடுற சாப்பாடை பொறுத்து இருக்கு. பருத்தி விதை, பொட்டு, தூசி, சீனியாரை போட்டு இந்த ஃபுல்லாக நான் முதல்ல வாங்கி வச்சுருவோம்.
சீனி வர பொட்டுன்னா
அதெல்லாம் போடும்போது 5 கிலோ தாராளமாக கூடும்.
மாசத்துக்கு 5 கிலோ எடை கூடும்.
மாதத்துக்கு 5 கிலோ கூடும். நம்ம இடையில ஒரு டானிக்கு ஏதாவது சத்து டானிக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சோளம் ஏதாவது போடுவீங்களா? சோளம்
சோளம், மக்காச்சோளம் போடுவோம். மக்காச்சோளம் காட்டில் எடுத்தோடையும் காட்டில் அப்படியே அப்படியே வச்சுக்கிடுவோம். கடையிலலாம் போட மாட்டோம். ஃபுல்லாமே ஆட்டு விட்டுருக்கோம்.
உங்களுக்கு சொந்த தோட்டம் இருக்குங்களா?
ஆ சரி போட்டோம்.
இருக்கு.
ம்,
மக்காச்சோளம்லாம் எவ்வளவு ரேட் அணைச்சி கடைகள்ல கோடி விற்கிறதுலாம்?
இப்போ நாங்கள் கடைக்கு போட்டதில்லை. இன்னமும் தான் என்ன ரேட்டு எல்லாம் வரும்.
குவிண்டல்னா 1000 கிலோவா? 20 ரூபா வருமா ஒரு கிலோ அந்த ரேஞ்சு?
ஆமாம், 20 ரூபா, 20 ரூபாய்க்கு ஒரு சிட்டையும் குறையத்தான் செய்யும். ஒரு சிட்டையும் 23 ரூபா வந்துச்சு.
ஓ, 20 ரூபான்னு ஒரு 3 ரூபா குறையும், 3 ரூபா கூட வாய்ப்பு இருக்கு.
கூடும்.
அதான் ரேஞ்ச்.
அதை சொல்ல முடியாது. அது வரத்து வரதை பொறுத்து. மக்காச்சோளம் ரொம்ப வந்தால் கொஞ்சம் குறைஞ்சிரும், இல்லாட்டா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூடும். நம்ம வந்து கடையில போட்டோம், நம்ம காட்டில் போட்டு அப்படியே வீட்டுக்கு ஆட்டுக்குட்டி வச்சுக்கிடுவோம். கடையில் போடவே மாட்டோம்.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை குவிண்டால் கிடைக்கும் உங்களுக்கு?
அது 80 குண்டால் எடுப்போம்.
விற்க மாட்டீங்க, எல்லாம் ஆட்டுக்கு தான்.
இது எல்லாமே இந்த ஆட்டுக்கு தான்.
இப்போ ஆட்டுக்கு செலவும் பண்ணுதீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ரூபா போட்டால் தான் எடுக்க முடியும். இல்லை சும்மா அந்த காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் இதில் அவ்வளோ இது வராது. எல்லாம் துட்டை போடணும். இந்த சீனார் போட்டு மூடெல்லாம் 800, காலைல சீனாரை போட்டு பருத்தி விதையும் ரெண்டு மிக்ஸ் பண்ணி போட்டுறது.
காலையில என்ன தீவனம் கொடுத்தீங்க? காலையில எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
காலைல 7-8 மணிக்கு போட்டுருவோம். போட்டு தண்ணி விட்டு அப்புறம் 11 மணிக்கு காட்டுக்கு போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் அவத்திக்குள்ள இல்லை, இல்லாட்டா அவத்திக்குள்ள மிஷின் இருக்குது, அரைச்சி போட்டுருவோம்.
இல்ல பச்சை கொடுத்தா சில நேரம் களி இது குட்டி மழை நேரத்துல அது கொஞ்சம் பிரச்சனை இருக்குமோ?
களியும் அப்படிம்பாங்க. பச்சை மஞ்சள் வரும். இந்த பொட்டு திங்கும் போது கொஞ்சம் பச்சை தின்னா கொஞ்சம் கழியாது. வெறும் பச்சையாக மட்டும் போட்டால் கொஞ்சம் கழியும். இது கொஞ்சம் பொட்டு திங்க போய் பச்சை சீனார் போட்டு போட்டால் கொஞ்சம் கழியாது.
சீனி வர பொட்டுன்னா சீனி வர பொட்டு என்ன ரேட்ல கிடைக்குது உங்களுக்கு? மூடெல்லாம் எப்படி ரேட்டு
இங்கே இந்த சைடு 600, 500, 600. நாங்கள் ராஜபாளையம் பக்கம் போய் எடுத்து வந்தோம். 800 ரூபா ஒரு மூடை. ஒரு மூடை 800 ரூபா. இது எல்லாமே சீனார் பொட்டு தான்.
உள்ள இருக்குதுன்னா மழை நனையாம உள்ள வச்சிருக்கீங்களா?
உள்ளே வச்சிருக்கோம். நான் வெயில் போட்டு சாக்கு எத்து போய் கிழிஞ்சிருந்ததுனால இதை போட்டு மூடி வச்சோம்.
இல்லை அவ்வளோ செலவழிச்சு அதுக்கு
வருஷத்துக்கு 110 மூடை 100 மூடைக்கு 150 மூடைக்கு எடுப்போம் வருஷத்துக்கு. ஒரு நாளைக்கு அரை மூடைக்கு மேலே போட்டுருவோம். இந்த பெருநாளை ஒட்டி ஒட்டி வரும்போது ஒரு நாளைக்கு ஒரு மூடை தின்னு விடும்.
கடைசியில
ஆமாம், போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு போட்டுருவோம். ரொம்பையும் போட்டாலும் குட்டிக்கும் உடம்பு சீட்டாம போயிடும், குள்ளே விழுந்துரும். சீனார் போட்டால் கொடுத்து அரிசி மாதிரி தான். அது அளவுக்கு அதிகமாக போட்டோம்னா குட்டிக்குள்ளே விழுந்துரும்.
ஓ தானமா கொடுக்கணும்.
நான் ஆமாம், ஒன்று போல் அது ஸ்டார்டிங்லேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடும். அதனால ஒரு சில குட்டி எவ்வளோ சாப்பிட்டாலும் முடியாது. புதுசாக உள்ள குட்டிக்கு கொஞ்சம் பார்த்து கம்மியாக தான் கொடுக்கணும். உடனே அதிகமாக கொடுத்துட்டா அது சாப்பிட்டு அரிசி மாதிரி குள்ளே விழுந்துரும்.
அதோட சேர்த்து பருத்தி கொட்டை கண்டிப்பா கொடுக்கணுமா?
பருத்தி கொட்டை போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். அது கொஞ்சம் மழை டயத்துக்கு பருத்தி கொட்டை போட்டால் காண வந்தாலுமே கொஞ்சம் தாங்கு, உடம்பு அந்த எதிர்ப்பு சக்தி இருக்குது. அந்த ஹெல்த்தியாக ஒரு ஊசி போட்டாலும் மாதிரி சரியாக போயிருது.
ஓ ஹெல்த்தியா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
இந்த பருத்தி கொட்டை இல்லை நார்மலாக ஊசி போட்டாலும் தாங்க மாட்டேங்குது. இது கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி இருக்கனால கொஞ்சம் வந்தாலும் ஒரு 2 நாளைக்கு அப்படியே பரவாயில்லாம குட்டி நல்லா இருக்கு. அதனால ஊசி போட்டால் சரியாயிருது. அதனால அந்த பருத்தி கொட்டை கொடுக்குது.
பருத்தி கொட்டை எவ்வளோ அண்ணாச்சி உங்க ஊர்ல ஒரு கிலோ?
30 நாங்கள் மில்லில் போய் எடுப்போம். மில்லில் போய் 31 ரூபா கிலோ. இந்த டயத்தில் கொஞ்சம் இப்போ 34 ரூபா இருக்கு.
கூட்டிகிட்டே இப்போ
இப்போ கொஞ்சம் கூடி இருக்கு. இன்னும் 2 மாதத்துக்கு கூட தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் குறையும்.
தரமான வளர்ப்புனா எத்தனை கிலோ வரைக்கும் வரும்? ஓரளவுக்கு 40 கிலோ இருக்கும் ஒரு ஆவரேஜ் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களா?
ஏன்னா கறி எடைக்கு வந்து 28 கிலோ 25 கிலோ, அதாவது அந்த பெருநாளை ஒட்டி அவ்வளோக்கு வந்துடும்.
கறி எடைக்கு அவ்வளோ இருக்கும்.
பெருநாள் ஒட்டி அவ்வளோ வந்துடும். இப்போ இருக்காது, வந்துடும்.
25 கிலோ இருந்து 30 கிலோ ரேஞ்சுக்கு வந்துடும் கறி மட்டும்
ஆமாம், இப்போ இருக்காது. இன்னும் 4 மாதங்கும் போது பெருநாள் இருக்கும் போது இதை விட கொஞ்சம் நல்லா பார்க்கணும். இப்போ மக்காச்சோளம் கொஞ்சம் இடையில போடல, இப்போ காட்டில் இன்னமும் தான் இது எடுக்கணும். அதனால நான் மக்காச்சோளம் எல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா 30 கிலோ 28 கிலோ வர வந்துடும்.
வந்துடும்.
அதாவது கறி முழு எடைக்கு இல்லை, கறிக்கு முழு எடைக்குன்னா பெரிய கடை 50 கிலோ 55 கிலோ கூட 60 கிலோ கூட வரும்.
அவ்வளோ வந்துடும்.
அவ்வளோ வந்துடும், தாராளமாக வந்துடும்.
உயிரோட 60 கிலோ வரும்னா இல்ல ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு அப்புறம் தீவனம் நிறைய எடுக்கும், ஆனா வளர்ச்சி இருக்காதுன்னு சொல்லுதாங்களா?
60 கிலோ வரும். ஆமாம்,
படிப்படியா கொடுத்துட்டே ஒரு இவ்வளவு தீவனம்
ஆமாம், நம்மளும் அந்த குட்டி பெருசா பெருசாகும் போது நம்ம எடை கொஞ்சம் கூட்டிகிட்டே வருவோம். வந்த அன்னைக்கு எவ்வளோ போட்டோமோ அதே போட்டால் குட்டி எப்படி வரும்? குட்டி பெருசா பெருசாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுவோம், அளவு கூட்டிகிட்டே இருப்போம்.
அளவு கூட்டிகிட்டே இருக்கணும் தீவனத்தோட
நம்ம 10 கிலோ அரிசி போட்டோம்னா அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு 15 கிலோ அப்படின்னு டெய்லி குட்டி கூட்டிகிட்டே வரும். அதுவும் அதிகமாக சாப்பிடும். அப்புறம் ஒரே அளவு போட்டால் அது அப்புறம் தேரவே தராது. அப்புறம் அப்படி மெலிஞ்சிக்கிட்டே தான் போகும். அதுக்கப்புறம் நல்லா வந்து அப்புறம் மெலிய ஆரம்பிச்சிடும். வயசு ஆக குட்டி பெருசாக பெருசாக நம்ம போடுற சாப்பாடும் கொஞ்சம் கூடணும்.
படிப்படியா.
அப்புறம் தான் குட்டி நல்லா இருக்கும்.
கிடா வளர்ப்பு ஆடு வளர்ப்பு தோல்விங்காங்க, அதுக்கு என்ன காரணமா இருக்கலாம் அண்ணாஜி?
குட்டி எதுவும் சேதாரமானாத்தான் தோல்வி தவிர மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது. இந்த மழை டயத்துல இந்த நம்ம நல்லா பார்க்காம காய்ச்சல் காண வந்துடும். அதுல போன வருஷம்லாம் ரொம்ப சேதாரம் ஆச்சு. இந்த வருஷம் அவ்வளோ இல்லை. போன வருஷம் ரொம்ப சேதாரம். எல்லாம் காடை வந்து காய்ச்சல் வந்து மஞ்சள் காமாலை வந்துருச்சு, ரொம்ப குட்டி செத்து போச்சு.
அப்படியா?
அப்படி எதுவும் ஒன்றுனாத்தான் தோல்வியை தவிர மற்றபடி குட்டி நம்ம சாவாம நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு தோல்வியே கிடையாது. ஆனா விற்கும் போது கொஞ்சம் பரவாயில்லாம விற்கணும். இல்லை நம்ம இவ்வளோ இறை போட்டு விற்கும் போது அப்போ ரேட்டு குறைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நட்டம் தான் வரும், லாபம் இருக்காது. ரொம்ப நட்டம் இருக்காது, ரொம்ப லாபம் இருக்காது, அவ்வளவுக்குள்ளதான் இருக்கும். நம்ம உழைப்புக்கு ஏற்றாப்புல அவ்வளோ லாபம் இருக்காது.
கிலோ 1000 ரூபா ரேஞ்சுக்காவது விற்கணும் குறைஞ்சது.
விற்கணும். அப்போ விற்றா நல்ல லாபம் இருக்கும்.
இந்த வருஷம் சந்தையில கொஞ்சம் டிமாண்ட் மாதிரி தெரியுது இல்ல பக்ரீத்துக்கு?
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். குட்டி வரத்து கம்மியாக தான் இருக்கு, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு இந்த வருஷம்.
வரத்து இல்ல அவ்வளவா பெரிய கிடாய்கள்லாம்.
அதனால கொஞ்சம் பரவாயில்லாம விற்கும்னு நினைக்க பார்க்கணும்.
பக்ரீத் கிடா வளர்ப்புல செலவை குறைச்சி கொஞ்சம் லாபத்தை கூட்டணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அண்ணாஜி?
குறைச்சா குட்டி அவ்வளோ இதாக உண்டாவாதானே. அதனால நம்ம ரூபா போட்டா தான் அதை எடுக்க முடியும் தவிர குறைச்செல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, பண்ண எடுக்க முடியாது.
குறைச்சா தோல்விதான் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, குறைச்சிட்டா குட்டி தெளிவு இருக்காது, அப்படிங்கும்போது அவங்க வாங்குறதுக்கு இதாக இருக்கும், அவங்க வாங்க யோசிப்பாங்க. அவங்களுக்கு குட்டி நல்லா இருந்தா தான் அவங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும், வாங்குவாங்க. அதனால செலவை குறைச்சிட்டோம்னா அதுல நம்ம விற்கலாம்.
நல்லா செலவழிச்சு நல்ல விலைக்கு விற்கணும், அதுதான் Success.
ஆமா, நல்லா செலவழிச்சா நல்லா தான் நல்லா விற்கலாம்.
அப்போ
குட்டி நல்லா செலவழிக்கும் போது குட்டி நல்லா இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு பிடிச்சி வாங்குவாங்க.
அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும்.
அப்போ வந்து அவங்க ரூபாயை நினைக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு லாபம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
அண்ணாச்சி, உங்க ஊர்ல பக்ரீத்துக்குன்னு எத்தனை பேர் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க கிடாய்கள்?
ஊர்ல பக்ரீத்துக்கு கொஞ்சம் கம்மி தான். மற்றபடி பக்ரீத்துக்கு நம்ம வீட்டில் வருஷம் வருஷம் எப்பவும் பக்ரீத் இருக்கும். இன்னும் ஒரு 2-3 பேர் வந்து ஒரு வருஷம் போட்டு வளர்க்க மாட்டாங்க. அந்த ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பெரிய கடையை வாங்கிட்டு வந்து விற்பாங்க. மற்றவங்க நம்ம ஊர்ல எல்லாமே மயிலம்பாடி தான் அதிகம். மயிலம்பாடி குட்டியை 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி விற்பாங்க. ஒரு இன்னும் 2 பேர் இருக்காங்க. இந்த இன்னும் 4 மாசம் இருக்குல்ல வாங்குவாங்க. வாங்கி அப்படியே கை மாற்றுவாங்க. கொஞ்சம் பெரிய கடாயா வாங்கி 20 ரூபாய்க்கு மேலேயே வாங்குவாங்க. அப்படி வாங்கி விற்பாங்க.
பக்ரீத்துக்கு 4 மாசத்துக்கு முன்னாடி வாங்கி ஜெயிக்கலாமா?
கண்டிப்பா அப்போ இதை விட அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இது நம்ம ஒரு வருஷம் கஷ்டப்படணும், ஒரு வருஷம் பார்க்கணும். அதுல ஏதாவது ஒரு வருஷத்துல ஏதாவது இந்த குட்டி கொம்பு கொம்பு உடஞ்சிரும், குட்டி சேதாரம் ஆகும். இப்போ 4 மாசம்னா கொஞ்சம் என்ன அமௌண்ட் 20 ரூபாய்க்கு மேலே வாங்கணும்.
அமௌண்ட் நிறைய போட.
அப்போ வந்து ஜோடி ஜோடி ஜோடி.
ஜோடியா ஒரு குட்டியா? ஜோடி.
ஆமாம், கொம்பு இருக்கும், நல்லா ஒரு கொம்பு இருக்கும். எப்படி இப்போ சந்தையிலலாம் கொஞ்சம் ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. குட்டியும் வரத்து கம்மி தான். அப்படிங்கும்போது ரேட்டு கூட இருக்கும். 25 ரூபா கூட ஆகும் ஜோடி.
ஜோடி 25 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கணும்.
ஆமாம், அப்படி வாங்கினாலுமே ஆனால் ஜெயிச்சிடலாம்.
கொஞ்சம் அமௌண்ட் நிறைய போட வேண்டியிருக்கும்.
அந்த 4 மாசத்துல ஜோடி 25 ரூபாய்க்கு வாங்கினா பெருநாளுக்கு 40 ரூபாய்க்கு நெருக்கி வித்துடலாம்.
ஜோடி
ஜோடி 40 ரூபாய்க்கு விற்கலாம். நல்லா வாங்கி குட்டி வாங்கினா மட்டும் போதும். நல்லா சாப்பாடு போட்டு நல்லா பார்த்தா 40 ரூபாய்க்கு நல்லா விற்கலாம். நல்லா கலராக வாங்கணும். நல்லா கலர் குட்டியாக வாங்கினா கண்டிப்பாக விற்கலாம்.
சிட்டியில இது வளர்க்க முடியுமா? வளர்க்க வாய்ப்புகள் இருக்கா?
சிட்டியில அதெல்லாம் வளர்க்கலாம். நம்ம இடம் தான் தேவை முதல்ல. இடம் இருந்து இதுக்கு தோட்டத்துல தோட்டமும் வேணும், இதை அடைக்கிறதுக்கு ஏதாவது நல்ல இடம் இருந்தாலும் கண்டிப்பாக வளர்க்கலாம். சிட்டி கிராமம் இல்லை, எங்கனாலும் குட்டி வளர்க்கலாம்.
2 ஷெட்டு வேணுமா? ஒண்ணு மாற்று
ஆமாம், கொஞ்சம் நைட்டு ஃபுல்லாக இருந்தால் காலையில் கொஞ்சம் மாற்றுனா கொஞ்சம் நல்லா தொழு கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். அதனால ரெண்டு தான் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இல்லாட்டா காலையில் எங்கேயா சிட்டிலன்னா வெளியில பத்த முடியாதுல்ல. இப்போ நம்ம கிராமங்க போய் நம்ம வெளியே பத்திட்டு போயிடுவேன். அப்படி சிட்டில எங்கேயும் பத்த முடியாது. அப்படிங்கும்போது 2 தொழு வேணும். காலையில நைட்டு அப்படின்னு மாற்றினா கொஞ்சம் தொழு நல்லா இருக்கும்.
இல்லைன்னாச்சி இப்போ வந்து பச்சை தீவனமே கொடுக்காம ஒரு குரூப் வளர்க்காங்க, கிடாய்களா வளர்க்காங்க பாத்தீங்களா?
அது நல்லா இருக்கும். பச்சையே கொடுக்காம இருந்தா நல்லா இருக்கும். எல்லாம் காஞ்சதா போட்டா காஞ்ச நாத்து, பச்சை நாத்தை விட காஞ்ச நாத்து நல்லா இருக்கும்.
நல்ல வெயிட் ஏறுமோ?
நல்லா இருக்கும். பச்சை காஞ்ச நாத்து வந்து பருத்தி கொட்டை மாதிரி தான். இப்போ நம்மகிட்ட காஞ்ச நாத்து இல்லை, ஆனா காஞ்ச நாத்து இருந்து காலி ஆயிடுச்சு. காஞ்ச நாத்து போடுவோம். காஞ்ச நாத்து கட்டு கட்டு அப்படியே வைப்போம், அப்படியே தின்றுவோம். அது வெட்டியெல்லாம் போட மாட்டோம், அப்படியே தான் வைப்போம். ஆனால் அது அவத்தி அந்த பச்சை நாத்தை விட காஞ்ச நாத்து நல்லா இருக்கும்.
காய்ச்ச நாத்துல எதை சொல்லுதீங்க? இந்த சோளத்தட்டா?
சோளத்தட்டை அதான். ஆமாம், அதை அறுத்து ஆமாம், அதை அறுத்து பிஞ்சிலே காய அறுத்து அப்படியே போட்டுருவோம்.
உங்க ஏரியால அது கொஞ்சம் சீப்பா கிடைக்கணும்.
கொஞ்சம் நல்லா வாடினோடனையும் மறுபடியும் கெட்டு கட்டி கொண்டு வந்துடும்.
அடர் தீவனமும் காஞ்சி தீவனமும் போட்டு அப்படி சிட்டியில வளர்க்காமல?
போடலாம்.
தோட்ட வசதி வேண்டாம்ல?
வேண்டாம் வேண்டாம், நல்லா இருக்கும். அதை போடலாம், அது நல்லா இருக்கும். காஞ்சது பச்சையை விட காஞ்சது போட்டால் நல்லா இருக்கும். பருத்தி கொட்டை இந்த மாதிரி இதுல உள்ள சத்து காஞ்சதுல தான் இருக்கும். பச்சையில கூட கொஞ்சம் கம்மி தான், இதுல தான் நல்லா இருக்கும்.
கிடா குட்டிகளுக்கு கிடா குட்டிகளுக்கு காஞ்ச தீவனம் தான் பெஸ்ட்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
ஆடுகளுக்கு வேணும்னா பச்சை தீவனம் கொடுக்கலாம், கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை. பால் இருக்கும்.
ஆட்டுக்கு போடலாம். பால் இருக்கும். அப்படி இல்லை, காஞ்சதை போட்டாலும் பால் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். பச்சையை காட்டிலும் காஞ்சது எல்லா இதுலுமே ஆட்டுக்கும் சரி குட்டி கிடா குட்டிக்கும் சரி போட்டால் ஆடு நல்லா காரம் நல்லா இருக்கும். பால் ஆடாக இருந்தால் பால் நல்லா இருக்கும். அதுவும் பால் இருக்கும், ஊறத்தான் செய்யும். அதெல்லாம் காஞ்சதை போட்டால் பால் வத்து அப்படிலாம் கிடையாது. வீட்லேயே உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது பால் ஊறத்தான் செய்யும்.
எட்டையாபுரம் ஒரிஜினல் வெளியூர்ல இருந்து வாங்க ஆசைப்படுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கெல்லாம் கிடைக்குது ஆக்சுவலா? உங்க ஏரியால நோடி லோக்கல்ல வளர்க்குறாங்களா இப்ப நிறைய பேர்?
இங்கே எட்டையாபுரத்துலேருந்து அங்கிட்டு இருக்கங்குடி அந்த ஏரியாவுக்கு அந்த சைடு போனால் தான் வாங்கலாம். இந்த சைடெல்லாம் சங்கரன்கோவில் இந்த சைடு மேற்க போனாலாம் அந்த பொட்டு குட்டியெல்லாம் வாங்க முடியாது. எட்டையாபுரம் இருக்கங்குடி நத்தத்துப்பட்டி அந்த சைடு போனால் நல்ல நல்ல குட்டியாக வாங்கலாம். அமௌண்ட் அதிகமாக இருக்கும், குட்டி நல்லா இருக்கும், தரமான குட்டி சூப்பராக இருக்கும், நல்ல குட்டியாக இருக்கும்.
ரொம்ப அமௌண்ட் போட்டா அதுக்கு தகுந்த வளருமா?
நல்லா வளரும், நல்லா வளரும். அந்த குட்டி நல்லா இருக்க பார்த்து எல்லாருமே முட்டுக்கும் விரும்புவாங்க, பெருநாளுக்கும் அந்த குட்டி தான் ஆசைப்படுவாங்க. அப்படிங்கும்போது ஆமாம், நல்லா பெருசாக வரும்.
ஓ, அப்படி அந்த லெவலுக்கு வளரும். பெரிய
அந்த சைடு உள்ளவங்களாம் 50 ரூபா 60 ரூபா 1 லட்ச ரூபாய்க்கு வரலாம் விற்காங்கல்ல ஒரு கிடாய.
எத்தனையா?
ஆமா, ஒரு கிடாய் ஆட்டுக்குன்னு வாங்குறவங்களாம் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போறவங்க ரொம்ப பேர் இருக்காங்கல்ல.
அது உண்மைதானா?
அது உண்மைதான்.
1 லட்ச ரூபாய்க்கு கிடா
1 லட்ச ரூபாய்க்கு கிடாய் வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. விக்கி கிடாய் விக்கி.
இருக்குது
ஆமா, நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் எல்லாமே 1 லட்ச ரூபாய்க்கெல்லாம் கிடாய் விற்காங்க. 80,000 1 லட்சம், அது 50,000க்கு மேலே ரொம்ப கிடாய் விக்கி.
50,000க்கு மேல என்ன அப்படி வாங்கிட்டு போனா அவங்களுக்கு லாபம் இருக்குமா என்னாச்சு? 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கி அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை
ஆமா, ஆட்டுக்கு வாங்குறவங்க அந்த கிடாய் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கும்போது நல்ல போட்ஸா இருக்கும். அதே மாதிரி தானே குட்டி விற்கும். 3 மாசம் குட்டியை பிறந்தவனையுமே குட்டி 10,000 ரூபாய்க்கு வித்துருந்தாங்களே கொஞ்சம் ஒரு மாசத்துலயே. அப்படிங்கும் போது அவங்களுக்கு லாபம் இருக்கும்ல, அதனால தானே 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க. குட்டி அவ்வளவு உயரமா நல்லா பிறக்கும், அவ்வளவு உயரம் நல்லா நல்ல கலரு நல்லா நல்லா இருக்கும், சூப்பராக.
நல்லா தோப்பக்கிடா மாதிரியே ஜம்முன்னு வரும்னா அந்த பண்ணை அப்படியே மாறிடும் தோப்பக்கிடா மாதிரி.
ஆமா, நல்லா பெருசா இருக்கும். ஆமா, அப்பா மாதிரியே அப்படியே வந்துடும் குட்டியும்.
ஓ, அதனாலதான் அவ்வளவு ரேட்டு போடுறாங்க.
ஆமா, அதனால அவ்வளோ ரேட்.
இப்போ பொட்டு குட்டியா மாத்தணும்னு ஆசைப்பட்டா அப்படி ஒரு கிடா வாங்கி போட்டா போதும் பண்ணைக்கு.
கிடாய் மட்டும் அவ்வளோ வாங்கக்கூடாது, ஆடு அதுக்கு தக்கன நல்லா பரு ஆடா இருக்கணும். ஆடு கட்டையா இருந்து கிடாய் மட்டும் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போனா அது வேஸ்ட் ஆயிடும். அது ஆடை மாதிரி மாறுனா வருஷம் ஆகும்.
இல்ல மெதுவா மெதுவா மாறாதா?
அப்படின்னா ஆட்டை மாதிரியும் பிறக்கும். எல்லாமே அப்பா அம்மா கிடாய் அப்பா கிடாய் மாதிரியே இருக்காது, கொண்டு வந்து ஆட்டை மாதிரி இருக்கும். அப்படின்னா அது கொஞ்சம் கட்டையா இருக்கும்.
தாய் மாதிரி இருக்கும்.
கிடாய் நல்லா இருந்தால் அதுக்கு தக்கன ஆடும் நல்லா போட்ஸா இருக்கும். அப்பந்தான் நம்மளுக்கு ஒரு லாபம்.
இதெல்லாம் வாங்கும் போச்சுல நீங்க தாய் தோப்பை ஏதாவது பார்த்து வாங்குனீங்களா, இல்லாட்டா ஒரு கணிப்புல வாங்குனீங்களா?
இல்லை, இது நாங்கள் அதெல்லாம் அப்படிலாம் பார்க்கல. நம்ம ஒரு கொஞ்சம் கட்டை பார்த்தாலே ஓரளவு தெரியும், இது கொஞ்சம் வளருமா பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் கட்டையா இருக்கா எப்படின்னு பார்த்தாலே தெரியும்.
எப்படி நீள வாழம் பாத்தீங்களா?
அப்படிங்கும்போது சந்தையில வாங்கணும், தாப்பன்லாம் பார்த்து வாங்கினது இல்லை.
கொம்பு என்ன கலர் என்னாச்சு நல்லா இருக்கும்? கருப்பா வெள்ளையா? இதுல எதை விரும்புதாங்க மக்கள்?
அது அப்படி கலரை வந்து கொம்புல வந்து விரும்ப மாட்டாங்க.
சில கருப்பு கொம்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்க, அதான் கேட்டேன்.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா அதை வந்து அவங்க கொம்புல வந்து கலரை பார்க்க மாட்டாங்க. கொம்பு அவங்களுக்கு பெருசா இருக்கணும், அவ்வளவுதான். கொம்பு உடையாம பெருசா இருக்கணும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கணும், அவ்வளவுதான்.
பெருசா அழகா.
அது கருப்பு வெள்ளைன்னு அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க.
உங்களே மாதிரி இளைஞர்கள் இதே மாதிரி ஆட்டு பண்ண வைக்கலாமா? ஜெயிக்கலாமா? 40,000 50,000 வருமானம் வருமா?
கண்டிப்பா வைக்கலாம், வரும், கண்டிப்பா வைக்கலாம், வைக்கலாம். நான் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாம், கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாம், வாங்கலாம், வாங்கலாம்.
ஒரு வாத்தியார் சம்பளம் வாங்கலாமா?
நல்லா பார்க்கணும், பார்த்தா கண்டிப்பா வரும், லாபம் வரும்.
நிறைய முழு மனசோட இறங்கணுமா?
ஆமா, அது மட்டும்தான். அதை அதே வேலையாக தான் இருக்கணும். மற்ற வேலைக்கு போனாலும் அது அப்புறம் அது இதாயிரும். ஒரே வேலையை பார்க்கணும், நான் கண்டிப்பாக லாபம் இருக்கும்.
ஒரு நோய் வந்தா உடனே பார்க்கணும்.
உடனே பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். அது இறை போடும் போது அது சாப்பிடுதா என்ன செய்யுது, இறைய போட்டுன்னு ஓடிடக்கூடாது. இறைய போட்டாச்சுல அப்படின்னு அது எல்லா குட்டியும் சாப்பிடுதா என்னன்னு பார்த்துட்டு அப்போ தான் உடனே சாப்பிடலன்னா அதுக்கு என்ன ஏதுன்னு மருந்து கொடுத்தா தான் அது சரியாகும். ஒரு 2 நாள் ஆயிடுச்சுன்னா அது முத்திருச்சுன்னா அப்புறம் அதை சரி பண்ண கொஞ்சம் கஷ்டமாயிரும்.
இல்ல கையில காசு இருக்கு, வேலையாட்களை போட்டு இப்படி வளர்த்தா ஜெயிக்கலாமா?
வேலையாட்கள் எப்படி?
வேலையாட்களை போட்டு ஜெயிக்கலாம். ஆனால் என்ன லாபம் கொஞ்சம் கம்மியாக வரும். ரொம்ப
அந்த வேலையாளும் உங்களுக்கு தியாகமா செய்யணும்ல.
அது செய்யலாம். நல்லா தெரிஞ்ச ஆளாக இருந்தால் மட்டும்தான் போட முடியும். வேற ஆளாக போட்டால் ஏனா தானான்னு போட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க.
குட்டியெல்லாம் நாசம் ஆயிர வாய்ப்பு இருக்கு.
அவங்க குட்டி ரொம்ப லாஸ் ஆயிரும். ஏதாவது அரிசி கூட குறைய போட்டாங்கன்னா குட்டி சேதாரம் ஆயிரும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு நட்டம் தான் வரும். நல்லா தெரிஞ்ச ஆளை வேணா போடலாம். ஆனால் லாபம் ரொம்ப எடுக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு பாதி சம்பளம் எல்லாம் போயிடும். லாபம் கம்மியாக கிடைக்கும், ஆனால் லாபம் வரும்.
ஒண்ணுமே தெரியாம ஒருத்தர் இதை பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுதாங்க.
ஒன்றுமே தெரியலன்னா கம்மியாக தான் முதல்ல வாங்கணும். 30 குட்டி வாங்கினாலே போதும். 30 குட்டி 40 குட்டி வாங்கினாலே போதும்.
இப்போ குட்டி முடியுமா?
அதெல்லாம் ஒரு சிலவங்களாம் 100 குட்டி வாங்கிடுறாங்க, என்னன்னே தெரியாம வாங்கிட்டு அது ரொம்ப சேதாரமாயிருது. அவங்களுக்கு ஊசி போட ஒரு என்ன நோயினே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்படிங்கும்போது முதல்ல 30 குட்டி கொஞ்ச நாளைக்கு வாங்கிட்டு நல்லா பழகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாம். அதான் நல்லது.
நிறைய வாங்கி நஷ்டம் அந்த பண்ண ஆசையே போயிரும்.
நஷ்டமாயிரும். ஆமா, அதுக்கப்புறம் அந்த தொழில் ஐயோ இது நம்மளுக்கு இதாகாதுன்னு அதை அப்படியே அந்த தொழிலை விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் கம்மியாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாம்.